ஹாய் வியூவர்ஸ், இந்த உலகத்தில் இருக்க அழகும் ஆபத்தும் நிறைஞ்ச அஞ்சு கடற்கரைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேர்ல்டு டாப் ஃபைவ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் முதல்ல பார்க்க போகிறது கிலோவியா. ஹவாயில் இருக்கிற கிலோவியாங்கிற இந்த பீச்சை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கோ அதே நேரத்தில் இது ஆபத்தான பீச்சும் கூட. இந்த கடலுக்கு மேலே இருக்கிற மலையில் ஆபத்தான ஆக்டிவான எரிமலையும் இருக்குது. இதனாலேயே எப்போனாலும் எரிமலை குழம்புகள் இந்த கடலில் கலக்கும். இதனால இந்த கடலில் இருக்க மண்ணு கூட கருப்பாக தான் இருக்கும். கடலுக்கு அடியிலிருந்து உருவாகிற தூசியும் புகையும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துறதுனால இந்த கடலில் குளிக்க தடை விதிச்சிருக்காங்க. நாம் ரெண்டாவது பார்க்க போகிறது ஃப்ரெஷர் ஐலாண்ட் பீச். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு தீவில் தான் இந்த பீச் இருக்குது. இந்த தீவை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தண்ணியும் பார்க்க கண்ணாடி போல் இருக்கும். ஆனால் அந்த பீச்சில் குளிக்கக்கூடாதுன்னு அங்கே போர்டு வச்சுருக்காங்க. இந்த அழகான பீச்சில் மனிதர்களே கொல்கிற அளவுக்கு ஆபத்தான பாக்ஸ் ஜெல்லி ஃபிஷ்ஷுகள் இருக்குது. இந்த தீவே ஒரு ஆபத்தான இடம் தான். ஏன்னா இந்த பீச்சில் ஆபத்தான விஷப்பாம்புகள் ரொம்பவே இருக்குது. இதுக்கு அடுத்ததாக மனிதர்களையே கடிக்கக்கூடிய பெங்குங்கிற நாய் கூட இருக்குது. இந்த தீவு முழுக்க பெரிய பெரிய கொசுகள் இருக்குது. இதனால் இதனால் அந்த பீச்சுக்கு போகிற மக்கள் கூட உடல் முழுக்க கொசு மருந்துகளை அடிச்சுட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற கொசுகள் மற்ற கொசுகளை விட மூணு மடங்கு பெருசாக இருக்குது. நாம் மூணாவது பார்க்க போகிறது பிகினி அட்டால் பீச். மார்ஷியல் தீவில் தான் இந்த அழகான பீச் இருக்குது. இந்த பீச்சை பார்க்க அலைகளாக இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த அமைதியான பீச்சில் தான் அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அட்டாமிக் பாம்புகளை போட்டு டெஸ்ட் பண்ணாங்க. இந்த கடலில் போட்ட பாம்புனால் வானத்தில் ப விமானம் பறக்கிற அளவுக்கு புகை கிளம்பியிருக்கு. இதனால் கடலில் இருக்கிற தண்ணீர் ஃபுல்லாக ரேடியேஷன் பரவியிருக்கு. இதனாலேயே இந்த பீச்சுக்கு சுற்றுலா பயணிகள் வரதில்லை. நாம் நாலாவது பார்க்க போகிறது செயின்ட் மார்ட்டின். இந்த பீச்சில் ஒட்டின மாதிரியே பிரின்சஸ் ஜூலியானா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்கிறதுனால இந்த ஏர்போர்ட்டுக்கு வர விமானங்கள் இந்த பீச்சை ஒட்டுற மாதிரி தான் போகும். இந்த பீச்சில் விமானங்கள் டேக் ஆஃப் ஆகும்போதும் லேண்ட் ஆகும்போதும் புயல் அடிக்கிற மாதிரி காற்றடிக்கும். நிறைய பேர் இதனாலேயே பாறையில் விழுந்து காயப்படுறாங்க. அதோடு அவங்க பொருட்களும் கடலில் விழுந்துருது. அவங்க கண்ணு மூக்கு வாயிலெல்லாம் மண்ணும் போயிடும். நாம் அஞ்சாவது பார்க்க போகிறது ஹோனாஹமை பீச். ஹவாயில் உள்ள சின்ன தீவில் தான் இந்த பீச் இருக்குது. எந்த ஒரு ஆபத்தான உயிரினமும் இந்த பீச்சில் கிடையாது. இந்த பீச்சை பார்க்க செம்ம அழகாக இருக்கும். இந்த பீச்சில் வர அலைகள் தான் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருக்கும். திடீர்னு பெரிய அலைகள் வரும். நிறைய பேர் இந்த அலைகளில் மாட்டி இறந்து போயிருக்காங்க. அலைகளுக்கு பயந்து ஓடி வரும்போது கீழே விழுந்து அடியும் படுறாங்க. இந்த பீச்லையும் குளிக்க தடை விதிச்சிருக்காங்க.